இந்த மண்ணில் பிறந்தாலே ஒரு மனுஷனுக்கு இது ரெண்டுமே வரும் ஒன்று கவலை வரும் அடுத்தது பயம் வரும் கவலை இல்லாத வாழ்க்கை இல்லை பயம் இல்லாத வாழ்க்கை இல்லை கவலையில் உள்ளவனே எப்படி கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றது ஒரு நாள் சந்தோஷம் ஒரு நாள் கவலை ஒரு நாள் சந்தோஷம் ஒரு நாள் கவலை பத்து நாளைக்கு சிரிச்சா பதினோராவது நாள் சிரிப்பீங்கன்னு உத்தரவாதம் இல்லை ஐயாமும் காலச்சக்கரத்தை எல்லாம் மனிதனுக்குள் உருண்டோட செய்யறான்

தாய்மார்களே உங்களுக்கு ஒண்ணு எல்லாத்தையும் குறைச்சிட்டான் கட்பட பண்ணாதீங்க பணக்கார வீட்டுல பார்க்க ஒரு வீடு ஒரு வாகனம் கொடுத்திருந்தா பாதி கையில் எடுத்துட்டாங்கள உங்களுக்கு பா ஒண்ணுமே பார்க்க இல்லாட்டியும் நிறைய குழந்தைகளோட அன்போடு அவங்களோட நேரம் கழிக்கிற நேரத்தை தந்திருப்பா அவங்களுக்கு புள்ளியோட உட்கார்றதுக்கு நேரம் இருக்காது தெரியுதா உங்களுக்கு எல்லாம் மீது ஆணையாக நீங்க உட்கார்ந்து கூடி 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 பேசினாலும் உலகம் உங்களுக்கு முழு பலத்தையும் தந்தாலும் உலகத்தை ஆள போற தந்தாலும் கோடி முடியாத அளவுக்கு கோடி கணக்கி என்ன உங்களால் உலகம் ஒரு தப்பு கணக்கு போட்டுச்சு என்ன தப்பு கணக்கு நிம்மதி என்பது உடம்புக்கா மனசுக்கா மனசுக்கு நிம்மதி உடம்புக்கு இல்ல மனசுக்கு நிம்மதியை தேடி மக்கள் உடம்புக்கு எடுக்கிறாங்களா மனசுக்கு எடுக்கிறாங்களா அன்பாந்தவர்களே அதனால் வாழ்க்கையில தொழுந்தவங்களுக்கு பிரச்சனை வரும் தஹஜ தொழுகிறவங்களுக்கு பிரச்சனை வரும் எல்லாருக்கும் பிரச்சனை வரும் இந்த பிரச்சனை நேரம் கல்புகள் அமைதி பெறணுமா பிரச்சனை ஓயாது பிரச்சனை ஓயாது கல்பு அதை தாங்கணும் சஜதாவில் விழுந்து எங்களை அல்லாஹ் ஒரு நாளும் கைவிட மாட்டான் பிரச்சனையோட முடிவு சுகமா இருக்கும் நாங்கள் அல்லாஹ மறுத்து போனா பிரச்சனையோட முடிவு கசப்பா இருக்கும் தாங்கற இதயத்தை தருவான் அல்லாஹ் தாக்கு பிடிக்கிற சக்தியை தருவான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இதுதான் நான் சொல்ல கூடிய வீதம் ala bizikrillah titmainnul kulub அல்லாஹ் சொல்றா உள்ளங்கள் அமைதி அடே என்ன செய்யணும் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது அல்லாஹ்வை எவ்வளவு ஞாபகப்படுத்துறோமோ அவ்வளவு உள்ளம் அமைதி பெறும் அதுக்கு அர்த்தம் என்ன அர்த்தம் என்ன

நீங்க நம்பி இருந்த நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் பண்ணலாம் நீங்க நம்பின ஒரு கூட்டம் உங்களை நடு சந்தையில் தெருவில் நிப்பாட்டி விட்டு போகலாம் ஆனால் ஒரே ஒருவன் உங்களை படைச்சவன் குழந்தை வெளியே வந்த பிறகு குழந்தை ஆளுவோம் அந்த நேரம் நீங்க பெண்ணாக நின்றுங்க சாதாரண பொம்பளை சாப்பிட்டா எல்லாம் மலைஜலமா போவோம் ஆனா குழந்தை ஆளுறனால உங்களுக்கு தாய்ப்பாடெல்லாம் தந்தான் நீங்க சாப்பிட்டதுல ஒரு சேமிப்பு நடந்து குழந்தைக்காக வேண்டி அந்த தாய்ப்பாடு எல்லாம் வச்சிருந்தா நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிங்க அந்த ரப்புல ஆழமே அவன் என்ன பண்ணுவானா கைவிடவே மாட்டானாம் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தந்ததுக்கு போற லாஸ்ட் வருவானாம் நான் இருக்கிறேன்பா உனக்கு என்ன பிரச்சனை நான் வர்றேன் லாஸ்ட் ஆள் உதவி பண்ணுவானா யார் இழந்துட்டு என்ற என்ன விட மாட்டான் அவன் எனக்கு பாதுகாப்பு அவன் நிச்சயமா எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் என்று நம்புறானோ நபி அவர்களை நான் கைவிட மாட்டேன் ஒரு நாளும் இல்லை